வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. கமல் ஒரு வேலையை 15 நாள்ல செஞ்சு முடிப்பார். விமல் கமலை விட 50% அதிகம் திறமை உடையவர் எனில் அதே வேலையை விமல் எத்தனை நாட்கள்ல செஞ்சு முடிப்பார்னு 2023லயும் 2018லயும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க. ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுங்க, மேலையும் கீழையும் 100 வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்ததா என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கானோ அதை கீழே கூட்டிங்க. என்ன கொடுத்துருக்கான்? 50, அதை நான் கீழே கூட்டிக்கிறேன், சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு டேட் இருக்கும், என்ன இருக்கு பாருங்க, 15 நாள். அந்த 15 இங்க பெருக்கிங்க, முடிஞ்சிருச்சு. சுருக்குனா ஆன்சர். இங்க பாருங்க, 100 கூட 50 கூட்டினா 150ங்களா? கரெக்ட். நெக்ஸ்ட் இந்த ஜீரோக்கும் இந்த ஜீரோக்கும் கேன்சல், இந்த 15க்கும் இந்த 15க்கும் கேன்சல். அப்ப 10 நாள். ஆப்ஷன் டி தான் சரியான விடை. கொஸ்டின் படிக்கிற நேரம் கூட இல்லைங்க இதுக்கு ஆன்சர் போட. இது 8th new புக்ல ஒரே ஒரு மாடல் கொடுத்து வச்சிருக்கான். கூடவே வந்து பார்த்தா 2023 குரூப் 3A எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. இந்த சம் வந்து 2023லயும் 2018லயும் கேட்டிருக்காங்க. இங்க கொஞ்சம் பாருங்க, இது வந்து 2023, 2016 குரூப் 2, 2017, 2018 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, அடிக்கடி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கணக்கெல்லாம் ஒரே செகண்ட்ல நீங்களும் ஷார்ட்கட்ல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இது என்ன அப்படின்னு கேட்டா 2023ல மொத்தம் 23 டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் நடந்திருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா 54 கேள்விகள் டைம் அண்ட் ஒர்க்ல இருந்து கேட்டிருக்காங்க. இந்த 54 கேள்விகள் ஆல்ரெடி நான் உங்களுக்கு டெஸ்டா கொடுத்துட்டேன், கரெக்டுங்களா? இதுல இருக்கிறத எல்லாமே நான் வந்து டாபிக் வைஸா பிரிச்சு பிரிச்சு நடத்திட்டு வந்துட்டு இருக்கேன். அந்த வரிசையில பர்சன்டேஜை பேஸ் பண்ணி கேட்டா எப்படி போடலாம் அப்படின்றது தான் பார்க்க போறோம். ஸோ இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, இந்த 3 கணக்குகள் மட்டும் உங்களுக்கு புரிஞ்சு போனா போதுங்க. இதுல என்ன மாடல் கேட்டாலும் உங்களால ஈஸியா ஆன்சர் பண்ணிட முடியும், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் நான் கொஸ்டின் படிச்சிடுறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலாம் அப்படின்னு பார்த்துருவோம். ஆல்ரெடி வந்து 5 கணக்குகள் வந்து நேரம் மற்றும் அது நேர் விகிதம்ல எடுத்துட்டேன், நேர் மற்றும் எதிர் விகிதத்தில். இது 6வது இதில் வந்து போயிடும், சரிங்களா? ரைட், ஃபர்ஸ்ட் கணக்கு இதுல இங்க பாருங்க, ரெட்ல 2ன்னு கொடுத்துருக்கு இல்லையா? கீழே டிஸ்கிரிப்ஷன்ல 54 கணக்குகள் அப்படின்னு கொடுத்துருப்பேன். 54 கணக்கும் ஒரே பேஜ்ல இருக்கும். அதுல இங்க ரெட்ல இருக்கு பாருங்க, இந்த ரெண்டாவது கேள்வி நடத்துறேன் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? இதுல 39னா அதுல அந்த 54 கணக்குல 39வது கணக்கு பாருங்க அப்படின்னு அர்த்தம், புரியுதுங்களா? இது 17வது கணக்கு, புரியுதா? ரைட், ஸ்டார்ட் பண்ணிக்கலாமா? பண்ணிக்கலாம் சார். இந்த கொஸ்டின் பாருங்களேன், இருங்க, இதெல்லாம் அழிச்சு விட்டுறேன், டிஸ்டர்பன்ஸா இருக்கு, எல்லாத்தையும் கிரி விட்டேன், பட் இது இல்லை, சரிங்களா? ரைட், இது 8th new புக்லையும் 2023 குரூப் 3A எக்ஸாம்லையும் கேட்டிருக்காங்க.
ஏ என்பவர் தனியா ஒரு வேலையை 35 நாள்ல முடிப்பார். பி ஆனவர் ஏவை விட 40% கூடுதல் திறமை வாய்ந்தவர் எனில் பி ஆனவர் அந்த வேலையை எத்தனை நாள்ல செஞ்சு முடிப்பாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் புரியுதுங்களா உங்களுக்கு? புரியலையே. அதாவது ஒரு வேலை செய்யணுங்க, ஏ கிட்ட கொடுத்தனா அவர் வந்து 35 நாள்ல செஞ்சு முடிச்சிருவாருங்க. சூப்பரு. இப்ப இதே வேலையை பி கிட்ட கொடுத்துன்னு வச்சுங்க, பாருங்க, பி கிட்ட கொடுத்துன்னு வச்சுங்க, பி ஆனவர் ஏவை விட ஏ எத்தனை நாள்ல முடிப்பாரோ அதை விட 40% கூடுதல் திறமை வாய்ந்தவர். சரிங்களா? ஸோ வேகமா செய்வார். ஏ எத்தனை நாள்ல முடிப்பாரோ, ஏ எப்படி வேலை செய்வாரோ அதை விட இவர் 40% சூப்பரா வேலை செய்வாரு, ஸ்பீடா வேலை செய்வாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா பி எத்தனை நாள்ல அந்த வேலையை முடிப்பாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. தெளிவா புரியுதுங்களா? புரியுதுப்பா, சூப்பர். ஸோ இந்த மாதிரி டைம் அண்ட் ஒர்க்குக்குள்ள பர்சன்டேஜை கொடுத்து கூடுதல் திறமை வாய்ந்தவர் அப்படிலாம் சொல்லிட்டாங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, ரொம்ப ஈஸி. நான் ஒரு ஃபார்மேட் தான் சொல்லி கொடுக்க போறேன். மேலே 100 வச்சுக்கோங்க, கீழவும் 100 வச்சுக்கோங்க. சரிங்களா? இந்த 100 100 மேலேயும் கீழே வைக்கிறதால ஒன்றும் கிடையாது, ஏன்னா இதை அடிச்சு கொடுத்தா ஒன்றுன்னு வந்துடும். சரிங்களா? ஸோ அதனால மேலேயும் கீழே நான் 100 அப்படின்னு வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா கீழே ஒரு ப்ளஸ்ஸை போட்டு இங்க என்ன சதவிகிதம் கொடுத்துருக்கானோ அதை கூட்டிக்கிறேன். சரிங்களா? ஏன்னா பாருங்க, கூடுதல் திறமை வாய்ந்தவர்னு சொல்றான், அதனால என்ன பண்றேன், கூட்டிக்கிறேன். ஓகேவா? புரியுதா? நான் உங்களுக்கு ஃபார்மேட்டா ஒரு ஃபார்முலா மாதிரி எழுதணும் இல்லையா, அதனால எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். ஓகேங்களா? ரைட். நெக்ஸ்ட் வந்து கட்டாயமா ஒரு டேட் கொடுத்துருப்பான். சரிங்களா? இந்த கணக்குல கூட பாருங்க, 35 நாள் ஏ தனியா செய்வாருன்றாங்க. அப்ப அந்த டேட்டை கடைசியா பிரிக்குங்க, முடிஞ்சிடுச்சு. நான் அந்த டின்னு வச்சிருக்கேன். சரிங்களா? இது புக்கெல்லாம் இந்த ஃபார்முலா இருக்காது. ஓகேங்களா? உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன், இது 100% பர்ஃபெக்டா வரும். சரியா? புரியுதுங்களா? ரைட். இப்போ எப்படி அப்ளை பண்ணலாமா? மேலே 100 வச்சுக்கணும், கீழே 100 கூட பர்சன்டேஜை கூட்டணும். பர்சன்டேஜ் எவ்வளோ? 40%. அப்போ 100 கூட 40 கூட்டினா 140. கரெக்டா? டேட் எவ்வளோ? 35 நாள்னு கொடுத்துருக்காங்க. ஏ மட்டும் தனியாக. அவ்வளோதாங்க. இது எயிட்டிங்களா? சுருக்குனா ஆன்சர்ப்பா. மேலே 0க்கும் கீழே 0க்கும் கேன்சலு. அடுத்தது ஏழாம் வாய்ப்பில் அடிக்கலாமா? 1 7 7 2 7 14 5 7 35. கரெக்டுங்களா? மறுபடியும் அடிக்கலாம். இந்த 2ல பாதி 1, இந்த 10ல பாதி 5. இங்கிட்டு 5 இருக்குது, இங்கிட்டும் 5 இருக்குது. 5 25. அப்போ 25 நாள் அதாவது 25 நாள்ல பி தேஞ்சிடுவார். பி மட்டும் தனியா செஞ்சா 25 நாள்ல முடிச்சிடுவாரு. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. சூப்பர் பா. ஸோ எவ்வளோ ஈஸியாக இருக்கு பாருங்க. கொஸ்டின் தான் பெருசு, பட்டு கான்செப்ட் ரொம்ப ஈஸி, தெளிவாக புரியும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கணக்கு பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஏழாவது கணக்கு. நம்ம 54 கணக்குல 39வது கணக்காக இருக்கும், நீங்கள் பார்த்துங்க. சரிங்களா? ஸோ கமல் ஒரு வேலையை 15 நாளில் செஞ்சு முடிப்பார். விமல் கமலை விட 50% அதிகம் திறமை உடையவர் எனில் அதே வேலையை ஃபீமேல் எத்தனை நாட்கள்ல செஞ்சு முடிப்பாரு அப்படின்னு 2000 23 TNPSC எக்ஸாம்லையும் 2018லையும் இதே கேள்வி கேட்டு வச்சிருக்கான் 2 முறை. சரிங்களா? ஸோ இப்போ கொஸ்டின் புரியுதா பாருங்க. இந்த கமல் பையன்கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா 5 நாள்ல செஞ்சிருவார், பரவாயில்லையே. இதே பிமல்னு ஒரு பையன் இருக்கான், அவங்ககிட்ட நீங்க வேலையை கொடுத்தனா கமலை விட 50% வேகமா செய்வார்ப்பா, திறமசாலி, அவர்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா இந்த பிமல் பையன் எத்தனை நாள்ல அந்த வேலையை முடிப்பான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கொஸ்டின் புரியுதுங்களா? புரியுதுப்பா. அப்ப என்ன பண்ணும், நல்லா கவனிக்கணும். இப்போ இந்த மாதிரி டைம் அண்ட் ஒர்க்குக்குள்ள பர்சன்டேஜில் கொடுத்துருந்தானா மேலே 100 வைங்க, கீழேயும் 100 வைங்க. 100 கூட இங்க என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கானோ அதை கூட்டிங்க. அப்போ 50% நான் டைரக்டா 100 கூட அந்த 50 கூட்டிக்கிட்டுமா ஒரு ஸ்டெப் முடிச்சிட்டேன். நெக்ஸ்ட் இங்க ஒரு டேட் கொடுத்துருப்பான், அந்த டேட்டை பெருக்கிங்க. இங்க பாருங்க 15 நாளும் கொடுத்துருக்கோம், அந்த 15 பெருக்கிங்க. சொல்றது புரியுதா? அவ்வளவுதான்ப்பா. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த 5க்கு 5 கேன்சல், 10 மட்டும்தான் தனியா நிற்கிறது. ஆப்ஷன் டி தான் சரியான விடை. சூப்பருங்க. அவ்வளவுதான், தெளிவா புரியுதுங்களா? ஸோ அவ்வளவுதான். நான் தான் முதல்லயே சொல்லிட்டேன், இந்த டைப்பே இவ்வளவுதான். அந்த 3 கணக்கு புரிஞ்சு போச்சுன்னா எப்படி கேட்டாலும் ஆன்சர் போட்டுடலாம். சரிங்களா? இந்த கொஸ்டின் பாருங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து நான் கொடுத்த கொஸ்டின்ல 17வது கொஸ்டினா இருக்கு. சரிங்களா? ஏ ஒரு வேலையை 12 நாள்ல முடிப்பார். பி என்பவர் ஏவை விட 60% திறமையானவர் எனில் அதே வேலையை பி எத்தனை நாள்ல செஞ்சு முடிப்பாருன்னு 2023 TNPSC எக்ஸாம்ல, 2016 குரூப் 2 எக்ஸாம்ல, 2017 2018 TNPSC எக்ஸாம்ல கேட்டிருக்கான். ஸோ என்னன்னா ஏ கிட்ட ஒரு வேலையை கொடுத்தா 12 நாள்ல முடிச்சுட்டு வராங்க. சூப்பரு. இதே நீங்க பி கிட்ட கொடுத்தீங்கன்னா ஏ எத்தனை நாள்ல செய்வாரோ அந்த ஏ பையனை விட 60% திறமசாலி, வேகமா செஞ்சு முடிச்சிருவாரு. அப்படின்னா பி மட்டும் தனியா எத்தனை நாள்ல செய்வாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? புரியுதுப்பா. அப்ப என்ன பண்ணும், மேலேயும் 100 வச்சுக்கணும், கீழேயும் 100 வச்சுக்கணும். கீழே இருக்கிற 100 கூட என்ன பர்சன்டேஜ் கொடுத்துருக்கானோ அதை கூட்டிக்கணும். அப்ப நான் என்ன பண்றேன், இங்க 60ன்னு கொடுத்துருக்கான், 100 கூட 60 கூட்டினா 160ன்னு வந்துடும். கரெக்டா? இதுக்கப்புறம் என்ன பண்ணணும், டேட் ஒன்று கொடுத்துருப்பான், அதை பெருக்கிங்க. 12ன்னு கொடுத்துருக்காங்க இருக்கு பார்த்தீங்களா? ஸோ அந்த 12 பெருக்கிக்கிட்டேன், அவ்வளோதாங்க. சுருக்குங்க. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், ரைட்டு. அடுத்தது இதில் பாதி 8ன்னு போடுவேன், இதில் பாதி என்ன வரும், இது 8 8 12, இதில் 6ன்னு வரும். கரெக்டுங்களா? அடுத்தது வந்து இதில் பாதி 4, இதில் பாதி 3, என்ன பாதி போடுங்க, சிம்பிளாக போடுங்க. அப்புறம் இதில் பாதி 2, இதில் பாதி 5, அவ்வளோதான். இதுக்கு மேலே சுருக்க முடியாதுங்க. இங்கே மேலே 5 இருக்குது, இங்கே 3 இருக்குது, கீழே 2 இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். அப்போது ஐ 3 5 நூறுமா ஒரு ஸ்டெப் எழுதிக்கிறேன், 15 கீழே 2ன்னு இருக்குங்க. கரெக்டாக 15 வகுத்தல் 2. ஸோ இப்போ 15 வகுத்தல் 2ன்னா ஒன்றும் இல்லை, 15ல் பாதி, 15ல் பாதின்னா அதாவது 14ல் பாதி 7, அப்புறம் 1ல் பாதி அரை, அப்போ 7.5. ஐயோ 7.5யா? ஆமாங்க. ஸோ அப்போ 7 1/2, சரிங்களா? இல்லை 7.5, ஏதோ ஒன்று 7.5. இதோ பாருங்க, தெளிவாக வந்துருக்கு, 100% வந்துருக்குது. சூப்பர்ப்பா. ஸோ 10 நிமிஷத்தில் ஒரு டாப்பிக்கே முடிச்சிட்டேன். ரைட்டு, உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் கொடுக்குறேன், அழகாக கமெண்டில் கொடுத்துருங்க பார்ப்போம். ராஜா ஒரு வேலையை 20 நாளில் செஞ்சு முடிப்பார். ரவி ராஜாவை விட 25% அதிகம் திறமை வாய்ந்தவர் எனில் ரவி அந்த வேலையை எத்தனை நாள்ல எத்தனை, அதாவது வேலையை முடிக்க ஆகும் நாட்கள் ஏதோ ஒன்று, சரிங்களா? அப்போ ரவி எத்தனை நாளில் செய்வார்? இவ்வளோதாங்க கேள்வி. ஸோ புரியுதா கொஸ்டினே? ரைட்டுங்க. ஆப்ஷன் ஏ 25, பி வந்து 18 நாள், சி வந்து 16 நாள், டி வந்து 15 நாளுன்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம அடடா போட்டிங்களா? கமாண்டு பண்ணுங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடி போட்டிங்க பார்த்தீங்களா? அவ்வளோதாங்க, இவ்வளோதான் மேக்ஸ். ஃபீலே பண்ணாதீங்க. ஸோ அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.